Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ பொட்டு வைக்கும் முறையும் பலன்களும் பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெற்றியில் மங்கள அறிகுறியாக பெண்கள் குங்குமம் வைத்து கொள்வது காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் வழக்கமாகும். இவ்வாறு பொட்டு வைத்து கொள்வது என்பது பெண்களுக்கு மட்டுமின்றி ஆண்களுக்கும் சிறந்ததாகும். இந்நிலையில் இன்றைக்கு பொட்டு வைப்பதால் என்ன பயன், பொட்டு வைப்பது எப்படி என்று பலருக்கும் பல சந்தேகம் இருக்கிறது. அதை அடுத்து நெற்றியில் எவ்வாறு பொட்டு வைப்பது, அதனால் கிடைக்கும் பயன் குறித்து பார்க்கலாம். நெற்றியில் பொட்டு வைக்கும் முன்பு சந்தனம், திருநீறு போன்றவைகளை அணிந்த பின்னர் குங்கும பொட்டு வைக்க வேண்டும். ஆண்கள் திருநீறு பூசும்போது கட்டை விரல் மற்றும் சுண்டு விரல் தவிர்த்து மற்ற 3 விரல்களாலும் திருநீறு எடுத்து நெற்றி நிறைய பூச வேண்டும். நாகரிகம் காரணமாக அவ்வாறு பூசுவது அவமானம் என்று பலர் இன்றைக்கு நினைக்கின்றனர். ஆனால் அது அவமானம் அல்ல, வெகுமானம் என்பது பலருக்கும் தெரியவில்லை. நெற்றியில் பெரியதாக திருநீறு பூசுவதற்கு பதிலாக சிறிதாக பூச விரும்புபவர்கள் மோதிர விரல் மற்றும் கட்டை விரல்களால் திருநீறு எடுத்து மோதிர விரலால் பூச வேண்டும். மற்றவர்களுக்கு அல்லது ஆசீர்வாதம் செய்யும் போது கட்டை விரலால் பூசலாம். திருநீரின் மத்தியில் குங்குமம் வைக்கும்போது அது உங்கள் அழகை அதிகரிக்கும். மேலும் அதன் சக்தி மறைமுகமாக உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பெண்கள் நடு நெற்றியில் குங்குமம் வைக்கும்போது வட்டமாக இல்லாமல் மேல் நோக்கி சுடரை போல் இருக்க வேண்டும். அதன் பின்னர் 2 புருவங்களுக்கு மத்தியில் சிறியதாக குங்கும பொட்டு வைக்கும்போது அது நமது உடலில் உள்ள சக்கரத்தை தூண்டிவிடுகிறது. புருவ மத்தி என்பது நினைவாற்றலுக்கும் சிந்திக்கும் திறனுக்கும் உரிய இடமாக இருப்பதால் தான் யோகக்கலை இதை ஆக்னேய சக்கரம் என்கிறது. இது மூளையை தூண்டி சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவுகிறது. இதுவே திருமணமாகிய பெண் நடு நெற்றியில் வைப்பதற்கு பதிலாக நெற்றி வகிடு எனப்படும் சீமந்த இடத்தில் வைக்க வேண்டும். சிறுமிகளுக்கு கண்மை பொட்டு வைக்கலாம்.
தற்போது பல பெண்கள் அழகின் காரணமாக கலர் கலராக ஸ்டிக்கர் பொட்டு வைத்துக் கொள்கிறார்கள். இதனால் பலன் எதுவும் இல்லை. இதில் ஸ்டிக்கர் பொட்டுக்கு மேலேயே குங்குமத்தை வைத்து கொண்டால் கூட நல்லதுதான். அதேபோல் கணவனை இழந்த பெண்கள் குங்கும பொட்டு வைப்பது தவறு என்ற மனோபாவம் சமூகத்தில் நிலவுகிறது. அது தவறாகும். அவர்களும் பொட்டு வைப்பதில் தவறில்லை. நெற்றி வகிட்டில் பொட்டு வைக்கும்போது ஏற்படுகின்ற அழுத்தத்தால் பெண்ணின் கர்ப்பப்பை தூண்டப்படுகிறது. அதன் காரணமாக தான் கணவனை இழந்த பெண் நெற்றி வகிட்டில் பொட்டு வைக்கக்கூடாது என்று கூறப்பட்டது. ஆனால் அவர்கள் நெற்றியில் பொட்டு வைக்கக்கூடாது என்று எங்கும் கூறப்படவில்லை. பெண்களுக்கு அழகே குங்கும பொட்டு வைப்பதுதான். மேலும் இந்த குங்கும பொட்டு வைப்பதால் கண் திருஷ்டி பாதிப்பு கூட விலகுவது குறிப்பிடத்தக்கது. நெற்றியில் வைக்கும் பொட்டை முதலில் வட்டமாக வைத்து அதன் மேலே சுடர் போன்று நீட்டிவிட்டால் உங்கள் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். இதனை உங்கள் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்து நமது பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறையினருக்கும் கொண்டு செல்லுங்கள். நெற்றியில் இடும் திலகம் அந்த பகுதியை குளிர்விப்பதோடு நம் உடலின் சக்தி வெளியேறி விரயமாவதை தடுக்கிறது. புருவ மத்தியில் பொட்டு வைத்து கொள்வதால் மனம் அமைதி அடைகிறது. ஆண்கள் இரு புருவங்களையும் இணைத்தாற்போல் குங்குமம் அணிவது தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். குங்குமம் வைத்து கொள்வதால் மனதில் எதிர்மறை எண்ணங்களின் தாக்கம் குறைந்து நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். வணக்கம். நன்றி.